எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட சிக்ஸ்டி ஃபோர் டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video, இம்பார்ட்டண்டான topic. So part time job vacancy இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கேம் நடக்குது. அலர்ட்டாக இருங்க மக்களே, உஷாராக இருங்க. தென் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம், நீங்கள் வீட்டில் இருந்தே வேலை பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கேம் நடக்குது. இந்த ஸ்கேமில் என்ன பண்ணுறாங்கன்னா, வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் மாரி அனுப்புகிறாங்க. அனுப்பிட்டு ஹாய்ன்னு அனுப்புகிறாங்க. இவங்களும் ஹாய், யார், who are you அப்படின்னு கேட்குறாங்க. உடனே வந்து இவங்க தரப்பில் வந்து job வேக்கன்சி இருக்குது, part time job, typing job இருக்குது, டேட்டா என்ட்ரி job இருக்குதுன்னு சொல்லி இவங்க வந்து பேசி கம்யூனிகேட் பண்ணி அவங்கள கொண்டு வராங்க. தென் வந்து பார்த்திங்கன்னா ஓகே I am okay அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வந்து ரிப்ளை பண்ணுறாங்க. பண்ண உடனே லிங்க் ஒன்று அனுப்புகிறாங்க. அந்த லிங்க்கு வந்து கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஜஸ்ட்டு என்ட்ரி மாரி உங்களோட நேம் அந்த லிஸ்ட்டு மட்டும் கம்ப்ளீட் பண்ணிவிடுங்கன்றாங்க. உடனே இவங்களும் கம்ப்ளீட் பண்ணிடுறாங்க. கம்ப்ளீட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, உங்களுக்கு job வேணும்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மெயில் ஐடிக்கு சென்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மெயில் ஐடி, நாங்கள் ஒரு மெயில் ஐடி அனுப்புவோம், அந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் சென்ட் பண்ணுறீங்கன்னா, உங்களுடைய சர்டிஃபிகேட், தென் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய Aadhaar card details, then degree certificate, account accounts details, bank details, இது எல்லாமே வந்து நீங்கள் சென்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க தரப்பில் வந்து அப்படியே பேசி அப்படியே அவங்களுடைய மெயில் ஐடிக்கு வாங்கிக்கிறாங்க. உங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லா டேட்டாஸும் வாங்கிடுறாங்க. உண்மையாக நடந்த சம்பவங்க. தயவு செய்து மக்களே உஷாராக இருங்க. நாம் எதெல்லாம் நம்புறது எதெல்லாம் நம்பக்கூடாதுன்றத சில இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சு வச்சுக்கணும். தெரியாத நபர் நம்ம போய் மாட்டிக்கிறோம் இல்லையா, அங்கே தான் நம்மளை லாக் பண்ணிடுறாங்க. எப்படி பேசி அப்படியே நம்மளை கவர் பண்ணி ஆசையை தூண்டி உங்களுக்கு job வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நிறைய வேக்கன்சி இருக்குது, இன்னும் ஆளுங்களை எடுத்துகிட்ருக்கோம், நீங்கள் வந்து இப்போ இதில் ஜாயின் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லி உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் எல்லாமே வந்து மெயிலில் வாங்கிக்கிறாங்க. அவங்களும் அனுப்புகிறாங்க. அது வந்து ஃபேக். இதுதான் வந்து உண்மை சம்பவம், சரிங்களா? இது உண்மையாக நடந்த சம்பவம், உங்களுக்கு நான் share பண்ணுறேன். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, உங்கள் டாக்குமெண்ட்ஸ் அவங்க கையில் போனோடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த டாக்குமெண்ட்ஸை வச்சு உங்களை மிரட்டுவாங்க.
பணத்தை போடுற மாதிரி போட்டு ஃபுல் அமௌண்ட்டையும் எடுத்துருவாங்க. ஹேக்கர்ஸ் மாதிரி அவங்க. இது எப்போ மக்கள் வந்து புரிஞ்சுக்க போகிறாங்க? நிறைய அவேர்னஸ் video கொடுத்துட்ருக்காங்க சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட்டில். ஆனாலும் தவறுகள் நடந்துகிட்ருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஆசை, கியூரியாசிட்டி. நம்மளை ஆசையை வந்து தூண்டி விடுறாங்க. ஐயோ job கிடச்சா நல்லா இருக்குமே, part time job தானே, வீட்டிலேருந்து தானே பார்க்க போகிறோம், நம்ம முன்னேறிடலாம், நிறைய சம்பாரிச்சிடலாம், பல கனவுகளோடு இருப்பாங்க இல்லைங்களா? இல்லத்தரசிகள், பெண்கள், அவங்களெல்லாம் பார்த்து அப்படியே ஃபேக் இது அவங்களெல்லாம் கவர் பண்ணி அந்த மெயில் ஐடிக்கு சென்ட் பண்ணி பர்சனல் டேட்டாஸை வச்சுக்கிட்டு இவங்க ஸ்கேம் நடந்துகிட்ருக்கு ஒரு பக்கம். சரிங்களா? ரெண்டாவது கேஸ் என்னென்னா, அப்பப்போ உங்களுக்கு லக்கி பாக்ஸ் லிங்க்குன்னு ஒன்று வரும். அந்த லிங்க் போனீங்கன்னா இதை வந்து கிளிக் பண்ணுங்கள், இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்கள், இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்கன்னு வரும். லக்கி பாக்ஸ் மாதிரி ஏமாந்துடாதீங்க. அப்புறம் கவர்மெண்டோடைய லோகோவெலாம் வச்சு கம்ப்யூட்டர் உங்களுக்கு இலவசம் அப்படின்னு சொல்லி ஏமாற்றுவாங்க ஒரு கும்பல். எந்தெந்த தரப்பில் அவங்கள உங்களை ஏமாற்ற முடியுமோ எல்லா வழியிலையும் ஏமாற்றுவாங்க. இதுதான் உண்மை. நம்ம மக்கள் எப்போ வந்து ஏமாறாமல் இருப்பாங்கன்னா அவங்களுக்கு அவேர்னஸ் video தெரியணும், ஏமாறக்கூடாது. இந்த ஸ்பார்க்கில் வந்து அப்படியே ஏமாந்துடுறாங்க. என்னென்னா மணி மணி தேவை அதிகமாக இருக்குது, அதனால தான் போய் அதில் ஏமாந்துடுறாங்க. உண்மையாக இல்லைங்களா? நாம் நிதானமாக இருக்கணும். அந்த லிங்க் கரெக்டாக இந்த மெசேஜ் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ட்ரூ காலரில் போட்டிங்கனாலே தெரியும், ஸ்கேம் காலா என்ன கால்னு வந்துடும், அன்னோன் பர்சன் காலா, அதர் ஸ்டேட் கால்ஸா, ஸோ எல்லா டீட்டெயில்ஸும் வந்துடும். மொதல் அதை செக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபர்தராக அதில் டவுட்ஸ் இருந்ததுன்னா அந்த லிங்க்கையோ அந்த டைப்பிங் பண்ணுறதோ நிப்பாட்டிடுங்க. அப்படிப்பட்ட ஒரு job தேவையில்லை. ஏன்னா ஈஸியாக ஈஸியாக உங்களுக்கு ஹவர்ஸை கம்மி பண்ணி வர ஜாப்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேம், ஃபுல்லாக மோசடி பண்ணுற ஒரு கும்பல். நீங்கள் எப்படி போனாலும் அந்த பக்கம் பேசி கவர் பண்ணி உங்கள்கிட்ட இருந்தே எல்லா இன்ஃபர்மேஷனும் வாங்கிடுவாங்க. எத்தனை பேர் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க? கொடுக்க மாட்டாங்க. ஒரு சிலவங்க தான் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. ஏன்னா அவமானம் ஆயிடுச்சு, அசிங்கமாயிடுச்சு அப்படின்னு இரு தரப்பில் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தெரிஞ்சிடும், சொந்தக்காரங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த மாதிரி பீப்புள்ஸ் தான் நிறைய பேர் இருக்காங்க. சொல்லாமலே மாட்டிக்கிட்டு முழிப்பாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே தெரியாது, பேரண்ட்ஸ்குள்ளே தெரியாது, அவங்களோட சில்ட்ரன்ஸ் கூட தெரியாது, share பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த இடத்துல மாட்டுவோம்ல.
உனக்கு படிச்சிருக்கே தவிர மூளை இருக்கா, அறிவு இருக்கான்னு கேள்வி கேட்பாங்க. இதில் போய் யாராவது ஏமாறலாமான்னுவாங்க. ஆனால் அந்த ஏமாந்தவங்களுக்கு தான் அது என்னன்னு தெரியும். உண்மையாக இல்லைங்களா? சட்டனாக ஏமாந்துட்டாங்க, என்ன பண்ண முடியும்? அதுலேருந்து வெளியில் வரணும்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சைபர் க்ரைமில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். ஒன் நைன் த்ரீ ஜீரோ இந்த நம்பருக்கு கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு இன்சிடென்ட் நடக்குது, பணம் பறிமுதல் ஆகுது, உங்கள் பணம் அபியூஸ் பண்ணுது, பணத்தை எடுத்துட்டாங்க, whatever it is, first of all நீங்கள் என்ன நடந்ததோ அதை உண்மையை வந்து சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட்டில் சொல்லணும். ஒன் நைன் த்ரீ ஜீரோ இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வெப்சைட் இருக்குது W W dot cyber crime dot com. இந்த வெப்சைட்டில் போய்ட்டு ஆன்லைன்லேயும் நீங்கள் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம். இம்மிடியேட்டாக பண்ணிங்கன்னா அவங்க அவங்க தரப்பில் அதாவது ஒரு ஹோல்ட் பண்ணிவிடுவாங்க, பிளாக் பண்ணிவிடுவாங்க. அவங்க பணம் எடுக்க முடியாத அளவுக்கு ஃபர்தராக அவங்க அக்கௌண்ட்ஸில் நிறைய அமௌண்ட் இருந்ததுன்னா உங்களோட பேங்க்கில், ஏன்னா நீங்கள் தான் பேங்க் டீட்டெயில்ஸை share பண்ணிடுறீங்களே, இதில் எவ்வளோ பணம் இருக்குதுன்னு சொல்லி ஜஸ்ட்டு தட்டி பார்த்தாலே வந்துடும். இன்றைக்கெலாம் ஆதார் கார்டை வச்சு எடுத்துடுறாங்க. அந்த மாதிரியும் ஃபோர்ஜரி நடக்குது. நீங்கள் அந்த ஸ்கேம்லேருந்து தப்பிக்கணும்னா be alert, be awareness video. இது வந்து அலர்ட்டாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். அவேர்னஸ் video, விழிப்புணர்வு video, இதை மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள். இல்லத்தரசிகள் நிறைய பேர் இருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏமாந்தவங்க நிறைய பேர் லிஸ்ட்டில் இருக்காங்க. அதாவது பல பேர் பட்ட டீட்டெயில்ஸ் வந்து மோசடி கும்பல்கிட்ட போய் மாட்டிக்குது. பிளாக்மெயில் பண்ணுவாங்க, உங்கள் சர்டிஃபிகேட்டை தரமாட்டேன், மெயிலில் இருக்குது, நான் வந்து இது பண்ணிவிடுவேன், அது பண்ணிவிடுவேன். Whatever it is, immediate action, go to the cyber crime department, then complaint register only. இதுக்கு சொல்யூஷன் அதான். இல்லைன்னா அந்த வாட்ஸ்அப் குரூப்பை டெலீட் பண்ணிவிட்டு அவங்க போயிடுவாங்க அடுத்த செகண்ட். ஓகேவா? உங்களுக்கு ஈஸியாக part time ஜாப்ன்றதில் ஒரு ஸ்கேம் வைக்கிறாங்க, டைப்பிங் ஜாபுன்ட்டு, data entry job, captcha job. So இதில் நிறைய இருக்குது, நிறைய ப்ராசஸிங் இருக்குது. ஈஸியானது எல்லாம் நம்மளை ஸ்கேம் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அதாவது உங்களை நம்ப வச்சு அதுக்கப்புறம் மோசடி பண்ணுவாங்க. நம்ம யாருக்கிட்ட போய் என்ன பண்ணலாம்? இன்னசென்ட் கேர்ள் வந்து கம்ப்ளைண்ட் ரீச் பண்ண கஷ்டப்படுவாங்க. நிறைய பேர் வீட்டில் சொல்ல முடியாது.
இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் இருந்துச்சுன்னா தயவுசெய்து வீட்டில் வந்து share பண்ணுங்கள், கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுங்கள், ஏமாறாமல் இருங்க. மக்களே உஷாராக இருங்க. உங்கள் சர்டிஃபிகேட் டீட்டெயில்ஸு, பேங்க் டீட்டெயில்ஸு இது யார் கேட்டாலும் ப்ளீஸ் don't share. அதேமாரி ஒரு லிங்க் வந்து டச் பண்ணி இந்த இன்ஃபர்மேஷன் உங்கள் நேமு, அட்ரஸ்ஸு அதெல்லாம் ஃபில் பண்ணுற மாதிரி ஏதாவது டீட்டெயில்ஸ் வந்துச்சுன்னா மொபைல் நம்பரு, இந்த பர்சனல் டீட்டெயில்ஸ்லாம் அந்த லிங்க்கை டச் பண்ணி நீங்கள் கொடுத்துடாதீங்க. அதெல்லாம் வந்து உங்கள் இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணிக்கிறாங்க. That is the main point. நீங்களே கொடுத்துட்டு நீங்களே மாட்டிக்கிட்டீங்கன்னா கஷ்டம். எந்த இடத்துல கும்பல் வந்து இருக்காங்க, மோசடி பண்ணுறாங்கன்றது தெரியாது. ஆப்பு எப்படி கண்ணுக்கு தெரியாதோ அதே பெரிய மோசடி பண்ணுற கும்பல் நமக்கு கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. நம்மள ஒருத்தர் மாதிரி பேசி மயக்கி உங்களை அப்படியே ஈர்ப்பு மேக்னெட் மாதிரி இழுப்பாங்க உள்ள. job பண்ணுங்கள், நீங்கள் பெரிய ஆள் ஆயிடலாம், வீடு கட்டிடலாம், கார் வாங்கிடலாம், மோர் வாங்கிடலாம், என்ன வேணாலும் சொல்லுவாங்க, உங்களை ஏமாற்றுவாங்க. இப்போ இருக்க காலகட்டத்தில் மணி தேவைப்படுது. இன்னும் நிறைய ஸ்கேம்ஸ் நடக்குது. நான் அந்த வீடியோவில் share பண்ணுறேன். See later guys. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். See later guys. உங்கள் சுகன்யா. தயவு செய்து மக்களுக்கு share பண்ணி விடுங்க. தெரிந்தவங்க விட்டுருங்க, தெரியாத நபருக்கு இது போய் ரீச் ஆகட்டும். என்னுடைய ஆடியன்ஸ் டூ டுவெண்ட்டி நைன் மெம்பர்ஸ்க்கு share ஆகட்டும், அவங்களுக்கும் எல்லாமே தெரியட்டும். அதர் கண்ட்ரிஸ், நம்ம கண்ட்ரிஸ், எல்லா கண்ட்ரிஸ்க்கும் share ஆகட்டும். See later guys. உங்கள் சுகன்யா.